சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. தமிழ் இலக்கணத்தில் வெல் என்ற வினைச்சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாக மாறியது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்று அர்த்தமாகும். முருகனை போற்றும் பாடல்களில் உயர்வான பாடலாக கருதப்படும் கந்தசஷ்டி கவச்சத்தை அருளிய ஸ்ரீ பாலதேவராயன் சுவாமிகள் வேலின் சிறப்பு எத்தகையது, வேலை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை விளக்கும் அதிசக்தி வாய்ந்த வேல் பதிகத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே வாரி வழங்கக்கூடிய இந்த வேல் பதிகத்தை சொன்னால் உங்கள் தலையெழுத்தே மாற்றி அமைக்கப்படும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம் அனைவரின் வீட்டின் பூஜை அறையிலுமே முருகப்பெருமானின் திருவுருவப்படம் கட்டாயம் இருக்கும். அதே போல ஒரு சிறிய உள்ளங்கை அளவிற்கு ஒரு வேலையும் வாங்கி பூஜை அறையில் வையுங்கள். இந்த வேலானது ஆன்லைனில் கூட கிடைக்கும். இந்த வேல் முருகப்பெருமானின் படத்தோடு சேர்த்து தினந்தோறும் பூஜைகள் செய்ய வேண்டும். இந்த வேலானது எப்படி பெருமாளுக்கு சுதர்சன சக்கரம் காவலாக இருந்து அவரை வழிபடும் பக்தர்களுக்கு கவச்சமாக இருக்குமோ, அதே போல முருகனை வழிபடும் பக்தர்களுக்கு இந்த வேலானது கவச்சம் போல் இருந்து என்றென்றும் காக்கும். சிறிய அளவிலான வேல் உங்களால் உடனடியாக வாங்க முடியவில்லை என்றால் கூட எப்பொழுது அவகாசம் கிடைக்கிறதோ அப்பொழுது வாங்கி பூஜை அறையில் கட்டாயம் வையுங்கள். இப்பொழுது முருகப்பெருமானின் வேல் பதிகத்திற்கு வருவோம். இந்த வேல் பதிகமானது நமக்கு இருக்கும் கஷ்டங்களை நீக்கி வரங்களை வாரி வழங்கக்கூடிய பதிகம். இந்த பதிகத்தை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த பதிகத்தை சொல்வதற்கு முன்பு நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை முருகப்பெருமானிடமும் அவரின் ஆயுதமான வேலிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த பதிகத்தை சொல்லி மீண்டும் ஒருமுறை உங்கள் வரத்தை வேண்டி இந்த பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். ஓம் மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மா உக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமவா ஜெகம் எடுத்திடு புட்பதந்தம் ஐராவதம் சீர் புண்டரீ குமுதம் செப்பு சாருவ பூமி மஞ்சனம் சுப்ரதீப வாமனம் ஆதிவாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடகன் சொற்சங்கபால குளிகன் தூய தக்கன் பதும சேடனோடு அறவெலாம் துடித்துப் பதைத்து அதிரவே தகதகென நடமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அறுத்தெறிந்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ பதிகம் இந்த முருகப்பெருமானின் வேல் பதிகம். இந்த பதிகத்தை முருகப்பெருமானை நினைத்து உள்ளம் உருக பாராயணம் செய்தால் முருகப்பெருமானே குருவாக வந்து உங்களை வழிநடத்துவார். சத்ரு சம்ஹார வேல் பதிகமான இந்த பதிகத்தை காலையோ மாலையோ ஆறு முறை பாராயணம் செய்து வந்தாலே தீவினைகள், எதிரிகள், பில்லி சூனியம் அகலும். எதிரிகள் தொல்லை, வஞ்சகர்கள், கண்ணுக்கு தெரிந்து மற்றும் மறைமுக எதிரிகள் அகல்வர். தீராத நோய்கள் அனைத்தும் தீரும். சகல வறுமை பிணிகளும் சூரியனைக் கண்ட பனி போல் மறையும். இதோடு நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் அவ்வனைத்து வரங்களையும் வாரி வழங்குவார் வேலவன். கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானின் இந்த வேல் பதிகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.